நடிகை மதுபாலா மலையாளத்தில் ஒத்தையாள் பட்டாளம் அப்படின்ற படம் மூலயமா அறிமுகமாகி தமிழில் இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய ரோஜா படம் மூலமாக அரவிந்த் சாமிக்கு ஹீரோயினாக நடித்தாங்க. அதுக்கப்புறமா வானமே எல்லை, ஜென்டில்மேன், மிஸ்டர் ரோமியோ, அழகன் உட்பட tamil, மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு மற்றும் கன்னட மொழி படங்கள்ல நடித்தாங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு ஆனந்த் ஷா அப்படின்றவரை மதுபாலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் படங்களில் சிறிய கேரக்டர்களில் மதுபாலா நடித்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் ஜெயா டிவியில் சவுந்தரவல்லி அப்படின்ற தொடரில் நடித்தாங்க. பாகுபலி படத்துக்கு கதை எழுதிய ராஜமௌலியோடைய அப்பா விஜயேந்திர பிரசாத் கதையில் ஹிந்தியில் ஆரம்ப தொடர் ஒன்று வெளியாக இருக்கு. இதில் நடிகை ராதாவின் மூத்த மகள் கார்த்திகா தேவசேனாவா நடிக்க இருக்காங்க. இதில் கார்த்திகாவுக்கு அம்மாவா மதுபாலா நடிக்க இருக்காங்க. இந்த தொடர் வர இருபத்தி நாலாம் தேதி ஒளிபரப்பாக இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.